எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு பிஸ்மி நகர், வெள்ளாடிச்சிவிளை பக்கம். உங்களுக்கு நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கி வந்து Kottar, கோட்டார்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்துடும். இது வந்து 3.5 சென்டில் அமைஞ்ச வீடு, 2 பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன் செட்டப்பில் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. சூப்பர் ரேட்டும் வந்து அவங்க வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு பண்ணி கொடுக்குறேன்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. வாங்க உள்ள பார்ப்போம். இன்டீரியர் டிசைன் வைஸ் வந்து இந்த வீடு வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து டிவி ஷோரூம் வைக்கக்கூடிய கபோர்டு. இதே மாதிரி இது வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இதுலேயுமே வந்து கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி வால்பேப்பர், வால் டிசைன் எல்லாமே வந்து எல்லாமே மேட்சிங் ஆட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பாத்ரூம் பார்த்தாலும் உங்களுக்கு பெரிய பாத்ரூம் சைஸில் இருக்குது. ரொம்ப சின்னதில்லை, ரொம்ப அழகாட்டு ஸ்கொயராட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கபோர்டு ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டாட்டு பிடிக்கிற மாதிரி, எல்லாத்தையும் பிடிக்கிற மாதிரி பட்ட டிசைனில் இருக்குது. இது கதவுல வரக்கூடிய டிசைன் நல்ல சூப்பர்பான டிசைன். உங்களுக்கு ஹாலில் இருந்து திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனுக்குள்ளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனும் அதே மாதிரி மேலே அதே மாதிரி கீழே ஃபுல் கபோர்டு ஒர்க்கு எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூம். இந்த வீடு வந்து ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு 72 லட்ச ரூபா கேட்குறாங்க. லோனும் ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.